ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து இட்லி சம்பல் சாம்பார். இந்த வீடியோக்குள்ளே போகக்கு முன்னம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கோ. அது ஒரு வழியில் எங்களுக்கு சப்போர்ட் ஆயிருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
Synth mixed it.
இப்போ வந்து இந்த இட்லிக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் வந்து 1/4 கிலோ உளுந்து வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து நான் 2 மணித்தியாலமாக கழுவி ஊற விட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இது 1/2 கிலோ ரவை. இது வந்து நான் வந்து அவிச்சு வச்சிருக்கிறேன். இது வந்து அவிக்கக்குள்ள நீங்கள் இப்படி நல்ல கட்டியான பதமாக அவிச்செடுங்க, இந்த மா அவிக்கிற மாதிரி. இது தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து மிக்சி கப்பில் போட்டு நாங்கள் இதை அரைச்செடுப்போம். எப்போ நீங்கள் தண்ணி விடைக்குள்ள இந்த உளுந்துக்கு மேல் மட்டமானண்டா சரி, இட்டலிக்கு தண்ணி விடைக்குள்ள. இப்போ வந்து நாங்கள் மிக்சியில் போட்டு அடிச்செடுப்போம். இப்போ வந்து இந்த பதத்துக்கு அடிச்செடுத்தீங்கன்னா சரி. ஓகே, இது இப்போ அடித்து முடிஞ்சுது. இதை இப்போ வந்து நாங்கள் இந்த கட்டி இல்லாமலுக்கு எல்லாத்தையும் உருட்டி எடுத்து தான் நாங்கள் போட்டு குழைக்க வேணும். இந்த அதுக்குள்ளே வந்து கட்டி படும். ஓகே, இப்போ வந்து கட்டி இல்லாமல் பாருங்க, இப்போ உருட்டி எடுத்தாச்சு. இனிமேல் வாங்க அதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ வந்து அடித்து வச்ச உளுந்துக்குள்ளே வந்து இந்த ரவையை போடுவோம். இப்போ வாங்க இதை நல்லா குழைச்செடுப்போம். இதில் வந்து கட்டி ஒன்றுமே வராத அளவுக்கு குழைச்செடுப்போம். நீங்கள் குழைச்சி கொண்டு போவேக்குள்ளே வந்து உங்களுக்கு தண்ணி காணாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த உளுந்து கழுவின தண்ணி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு. இப்போ எனக்கு வந்து காணாமல் இருக்குது, அதால் நான் விடுறேன். உங்களுக்கு அடிக்கக்குள்ளே கூடிச்சேன்னு சொன்னால் நீங்கள் விட தேவையில்லை. இதில் காணாதபடியாக நான் விட்டு குழைச்செடுக்கிறேன். சரி, இந்த பதம் தான் இட்டலிக்கு சரியான பதம். இதே மாதிரியே நீங்களும் செய்திடுங்கோ. இதுக்கு பிறகு நான் உப்பு போட்டுட்டு வந்து இதுக்கு மேலால் ஒரு சொட்டு தண்ணி ஊற்றி விடுறேன் நான். ஆனால் எல்லாரும் வந்து இப்படி செய்ய மாட்டோம்னு நினைக்கிறேன். அவை வந்து புளிச்சதுக்கு பிறகு தான் உப்பை போட்டு மிக்ஸ் பண்ணுறவியல். நான் முன்னாடியே உப்பெல்லாம் போட்டு தான் வைக்கிறேன் நான். இது வந்து இப்படியே 10 மணித்தியாலம் இருக்கட்டும். இதை இப்போ நாங்கள் மூடி வைப்போம். இப்போ 10 மணித்தியாலம் ஆயிட்டுது. வாங்க திறந்து பார்க்கலாம். வாவ், வாங்க இப்போ வந்து கலக்கி பார்ப்போம். இது வந்து இறுக்கமாக இருக்குது கொஞ்சம். நான் வந்து இதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி விட்டு தான் கொஞ்சம் எடுக்க போகிறேன். கொஞ்சம் தான் தண்ணி விடுறேன், கொஞ்சம் விட்டால் காணும்.
இந்த பதத்துக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. நான் குழச்சி வைக்கக்குள்ள வந்து பெரிய பாத்திரமாக தான் எடுத்து நான். நீங்களும் அப்படி கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்து குழச்சி வைங்கோ. இந்த அலுமினிய பாத்திரம் தான் கொஞ்சம் புளிச்சு வர்றதுக்கு நல்லது. சில்வர் பாத்திரம், ரப்பர் எதுவும் ரப்பர் ஜத்துகளுக்குள்ள குழச்சி வச்சிங்கன்னு சொன்னால் பொங்குற தன்மை குறையும். பெரிய பாத்திரத்துக்குள்ளே குழச்சி வச்சிங்களா இந்த பொங்கி ஊற்றுற தன்மை கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். இப்போ வாங்கோ தட்டில் வாப்பம். முதல்ல வந்து தண்ணியை ஊற்றி இட்டல் சட்டியில் சூடாக்குவோம். கேஸை கொண்டு பண்ணி வாங்கோ இட்டல் சட்டியில் விடுவோம். ஓகே, இட்டல் சட்டியில் விட்டாச்சு. நம்ம மூடி அவிய விடுவோம். இப்போ இட்டலி அவியட்டுக்கும் வாங்கோ சாம்பாருக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். தேவையான பொருட்கள் வந்து 200 கிராம் பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு துண்டு பூசணிக்காய் வெட்டி கழுவி வச்சிருக்கிறேன். வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுக்கிறேன். தக்காளி பழமும் 2 கட் பண்ணி வச்சுக்கிறேன். புளி எடுத்துருக்கிறேன், உங்களுடைய அளவுக்கு எடுங்கோ. கருவேப்பமில்லை தூள் தேவையான அளவு போடுங்கோ. உப்பும் தேவையான அளவு போடுங்கோ. பச்சை மிளகாய் உள்ளியும் குத்தியும் போடலாம், நீங்கள் வெட்டியும் போடலாம். கத்தரிக்காய் 2 எடுத்துருக்கிறேன். கேரட் 1 எடுத்துருக்கிறேன். உருளைக்கிழங்கு 2 எடுத்துருக்கிறேன். அதோடு சேர்த்து பால் வந்து கப்பிப்பாலும் நீங்கள் முதல் பாலுமா எடுத்து வச்சிடுங்கோ. முதல் கப்பிப்பாலே அவிய வச்சுட்டு இப்போ இந்த முதல் பாலை விடுவோம். இதெல்லாம் நான் வெட்டி கழுவித்தான் வச்சிருக்கிறேன். வாங்க இது கறி காய்ச்சக்கு முன்னம் இட்டலி அமைச்சிருக்கான்னு பார்ப்போம். ஓகே, திறப்பம் பார்ப்போம். இப்படி கையால் தொட்டு பாருங்க, ஒட்டக்கூடாது. வந்து இப்போ இட்டலி வந்து ஒட்டாட்டா சரி அவிஞ்சிட்டுது. ரக்கு ஒன்னாங்க இனிமே. இப்போ வாங்கோ சாம்பார் வைப்போம். இப்போ வந்து நான் பானை வச்சு தண்ணி ஊற்றி கொண்டிருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம். வாங்கோ பருப்பை கழுவி எடுப்போம். இந்த கொதிச்சு கொண்டிருக்கிற தண்ணியில் கழுவின பருப்பை போடுறேன். ஓகே, பருப்பு கொதிச்சிட்டுது. இப்போ இந்த மேலால் வர நிறைய வந்து எடுப்போம். அடுத்தது வந்து நான் இந்த உருளைக்கிழங்கையும் பூசணிக்காயையும் போடுறேன். அடுத்தது வந்து கரெக்டாக போடுவோம். அடுத்தது வந்து வெங்காயம் மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த உள்ளி வந்து நான் இடிக்கல, நீங்கள் இடிச்சும் போடலாம். நான் வந்து வெட்டி தான் போடுறேன்.
இந்த டைம் நான் கப்பிப்பாலை விடுறேன். அவியட்டுக்கும் கப்பிப்பாலில். கப்பிப்பால் விட்டதுக்கு பிறகு தான் நான் இந்த வெட்டி வச்ச கத்திரிக்காயையும் போடுறேன் நான். இப்போ வந்து இது வந்து நல்லா அவியட்டுக்கும். கடைசியாக தான் நாங்கள் தக்காளி பழம் போடுவோம். கடைசியாக இந்த தக்காளி பழத்தையும் போட்டுட்டு தூளையும் நீங்கள் வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்கோ. அடுத்ததாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்பையும் போடுங்கோ. கருவேப்பமில்லை வந்து நான் வந்து பச்சையாக கொஞ்சம் போட்டு தான் வந்து தாளிச்சும் போடுவேன். இது மஞ்சத்தூள் வந்து நான் உடனே சொல்ல இல்லை, ஆனால் நான் இப்போ போடுறேன் கொஞ்சம். இது வந்து ரகசியமான ஒரு பொருள். ஏனென்று சொன்னால் இது வந்து தூள் மணத்தை இல்லாமல் ஆக்கி தரும். இப்போ வந்து நான் கடைசியாக கரைச்சி வச்ச புளியையும் விட்டு முதல் பாலையும் விட போகிறேன். ஓகே, இவ்வளவுந்தான். ஒருக்கா கலக்கி விட்டுட்டு நான் நல்ல வடிவாக தூள் மணங்கள் எல்லாம் போய் நல்ல இதாக வர்றதுக்காக ஒருக்கா மூடி விட போகிறேன். இப்போ வந்து சாம்பார் அவியட்டுக்கும் நாங்கள் இப்போ சம்பலுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் இது வந்து செத்தல் எடுத்துருக்கிறேன், வறுத்தெடுத்து தான் வச்சிருக்கிறேன். அதோட ஒரு வெங்காயம், தேங்காய் பூ நான் ஒன்றும் கொஞ்சம் கூடவும் எடுத்தேன். நான் தேவையான அளவு புளி எடுங்கோ, மற்ற கருவேப்பமில்லை, இந்த தேவையான அளவு உப்பு போடுங்கோ. வாங்கோ செய்வோம். முதல் செத்தலை போட்டு நல்லா அடிச்செடுப்போம். முதல் உப்பு கொஞ்சம் உங்களுக்கு அளவாக போடுங்க உப்பு. இப்போ வந்து இந்த அடித்து வச்ச தூளுக்குள்ளே வந்து நான் வெங்காயம் கொஞ்சம், தேங்காய்ப்பூ அதோட சேர்த்து தண்ணியையும் கொஞ்சம் அளவாக விட்டு அடிச்செடுப்போம். ஓகே, வந்து இப்போ வந்து அடிச்செடுத்தாச்சு. நான் வந்து இப்போ இதுக்குள்ள வந்து புளி போடையில் தாளிக்கேக்கில் தான் நான் புளி கரைச்சி விட போகிறேன். வாங்க சம்பலுக்கு தாளிப்போம். முதல் வந்து வெங்காயத்தை போடுவோம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அது ரெண்டையும் போட்டு மூட்டை வதக்குவோம். அதோடு சேர்த்து கருவேப்பமிலையையும் போட்டு வதக்குவோம். இந்த அடித்து வச்ச சம்பலை நான் கொட்டுறேன். ஓகே, இப்போ வந்து இதுக்குள்ள கரைச்சி வச்ச புளியையும் இதுக்குள்ள விடுறேன். ஓகே, வாங்கோ, இனிமே முடிஞ்சது. ஓகே, திறந்து பார்ப்போம். ஓகே, இப்போ சாம்பார் வந்து ரெடி ஆயிட்டுது. இனிமேல் ரக்குவோம். இதில் கொஞ்சத்தை எடுத்து நான் சாம்பாருக்குள்ள போடுறேன். ஓகே, இட்லி சாம்பார் சம்பல் எல்லாம் முடிஞ்சுது. இப்போ வந்து நாங்கள் தட்டில் வைப்போம்.
முதல்ல வந்து சாம்பாரை விடுவோம். சாம்பல். இப்போ பார்ப்போம் இட்டலி இந்த சொப்ட் எப்படி இருக்கண்டு. பார்த்தீங்களா என்ன சொப்டாக இருக்கண்டு. ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.